நாடாளுமன்ற பொது தேர்தல் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை ஏழு கட்டங்களாக நடைபெற்றது. இதன் முடிவுகள் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் வெளியிடப்பட்டது. இதில் எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இருப்பினும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மைக்கு தேவையானதை காட்டிலும் அதிக இடங்களில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து மத்தியில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்தது. இந்நிலையில் மக்களின் தற்போதைய மனநிலை குறித்தும் இந்தியா டுடே சி ஓட்டர் இணைந்து கருத்து கணிப்பு நடத்தி முடிவுகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்தியா டுடே சி ஓட்டர் இணைந்து ஜனவரி இரண்டு முதல் பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நாடு முழுவதும் உள்ள அனைத்து மக்களவை தொகுதிகளிலும் மூட் ஆஃப் the nation என்ற பெயரில் கருத்து கணிப்பு நடத்தியது. இதில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி இருபத்தி மூன்று நபர்களை சந்தித்து அவர்களின் மனநிலை ஆய்வு செய்யப்பட்டது. அதன்படி தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றால் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளை கைப்பற்றலாம் என கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. மேலும் பாஜக தனி பெரும்பான்மை பெறலாம் என்றும் இந்தியா டுடே கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தற்போது தேர்தல் நடத்தினாலும் திமுக தலைமையிலான கூட்டணியை முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. தற்போது தமிழ்நாட்டில் திமுகவின் வாக்கு ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. அதன்படி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பத்தி ஏழு விழுக்காடுகளை பெற்றிருந்த நிலையில் தற்போது தேர்தல் நடைபெற்றால் ஐம்பத்தி இரண்டு விழுக்காடு வாக்குகளை கைப்பற்றலாம் என்றும் கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவித்துள்ளன. மேலும் தற்போதைய நிலையில் அதிமுக பாஜகவுக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்காது என்றும் இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. குறிப்பாக அதிமுகவின் வாக்கு வங்கி இருபத்தி மூன்று விழுக்காட்டில் இருந்து இருபது விழுக்காடாக குறையும் என்றும் பாஜக கூட்டணியின் வாக்கு வங்கி பதினெட்டு விழுக்காட்டில் இருந்து இருபத்தி ஒன்று விழுக்காடாக உயரும் என்றும் இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே அதிமுக உட்கட்சி விவகாரம் பூதாகரமாகியுள்ள நிலையில் இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் அக்கட்சி தொண்டர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தற்போது தேர்தல் நடந்தாலும் பாஜக மற்றும் அதிமுகவால் வெற்றி பெற முடியாது என கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. தமிழ்நாட்டில் ஆதிக்கம் செலுத்தும் இரு திராவிட கட்சிகளுக்கு சவால் விடும் வகையில் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் உதவியுடன் மட்டுமே பாஜக மற்றும் அதிமுக திமுகவுக்கு சவால் அளிக்க முடியும் என தெரிகிறது. பாஜக, அதிமுக மற்றும் விஜயின் கட்சியுடன் ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கினால் மட்டுமே திமுகவுக்கு கடுமையான சவால் அளிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று அரசியல் நிபுணர்கள் இந்தியா டுடே அலசலில் தெரிவித்துள்ளனர். சி ஓட்டர் இயக்குநர் யஷ்வந்த் தேஷ்முக் கூறுகையில், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை கொண்ட விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள அடுத்த சட்டமன்ற தேர்தலில் எக்ஸ் ஃபேக்டராக இருக்கக்கூடும். தேசிய அளவில் அதிக செல்வாக்கு இல்லாவிட்டாலும் விஜய் களத்தில் ஒரு முக்கியமான பிளேயராக மாறி வருகிறார். எதிர்கட்சி வாக்குகள் பிரிவது என் டி ஏ கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக விஜயின் தவெக வாக்கு வங்கி தொடர்பாக பிரசாந்த் கிஷோர் கணித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயுடன் தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் இரண்டாவது நாளாக ஆலோசனை நடத்தினார். திங்கட்கிழமையன்று சென்னை நீலாங்கரையில் உள்ள வீட்டில் விஜயை சந்தித்த பிரசாந்த் கிஷோர் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வியூகங்கள் குறித்து இரண்டரை மணி நேரம் ஆலோசனை நடத்தினார். மேலும் தவெகவின் சிறப்பு ஆலோசகராக செயல்பட பிரசாந்த் கிஷோர் சம்மதம் தெரிவித்ததாகவும் தகவல் வெளியானது. இந்நிலையில் இரண்டாவது நாளாக தவெக நிர்வாகிகளுடன் பிரசாந்த் ஆலோசனை நடத்தினார். மேலும் தவெகவின் சிறப்பு ஆலோசகராக செயல்பட பிரசாந்த் கிஷோர் சம்மதம் தெரிவித்ததாகவும் தகவல் வெளியானது. இந்நிலையில் இரண்டாவது நாளாக தவெக நிர்வாகிகளுடன் பிரசாந்த் ஆலோசனை நடத்தினார். இதில் விஜய் பங்கேற்காத நிலையில் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளுடன் விஜயின் அரசியல் வியூக வகுப்பாளர் ஷான் ஆரோக்கியசாமியும் பங்கேற்றார். அப்போது தவெகவின் வாக்கு வங்கி குறித்து பிரசாந்த் கிஷோர் அறிக்கை அளித்ததாகவும் அதில் தவெகவுக்கு பதினைந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை வாக்கு வங்கி இருப்பதாக அவர் கணித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.